திராவிட நாயகன் அவர்களின் நல்லாட்சியில் டிஎன் ரைசிங், டிஎன் எல்லா ப- பகுதிகளிலும் ரைசிங் என்றுதான் கூற வேண்டும். அந்த வகையில் தென் தமிழகத்துக்கு மகத்தான வளர்ச்சியை உறுதி செய்யும் அந்த பணியில் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் இறங்கி இன்று அதன் விளைவாக வின்ஃபாஸ்ட் நிறுவனம் எல்லோரும் என்னமோ இது சொல்லுவாங்க, கட்ட அதெல்லாம் கட்ட மாட்டாங்க, இதெல்லாம் எங்கே வரப்போகுது, அது தென் தமிழகத்துக்கு எங்கே வரப்போகுதுலாம் பேசினாங்க. அவர்கள் மூந்து அவர்கள் முகத்திலெல்லாம் இன்று எதற்கு அதெல்லாம் சொல்லிக்கிட்டு அவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வெக்கப்பட்டு தலை குனியும் அளவிற்கு ஒரு மகத்தான வெற்றியை செய்து ஒரு மகத்தான விடயத்தை செய்து காட்டியிருக்கிறார். ரெக்கார்ட் ஸ்பீடில் வின்ஃபாஸ்ட் நிறுவனத்தை இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள். எனவே இது வராது, இது நடக்காது என்று சொன்னவர்கள் எல்லாம் இன்று அவர்கள் எங்கே போய் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போவாது முதலமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். எனவே இப் அதுவும் இல்லாம இங்க கொண்டு வந்து அந்த திட்டத்தை இங்க மட்டும் திட்டத்தை மட்டும் கொண்டு வரல, இங்க அந்த திட்டம் மூலம் வேலை வாய்ப்புகளும் இங்க இருக்கும் தென் தமிழகத்தை சார்ந்த, அதுவும் குறிப்பா தூத்துக்குடி சுற்றுவட்டார பகுதி மக்களுக்கே வழங்கி இருக்கிறோம். அதுதான் வெற்றி, அதுதான் திராவிட மாடலின் வெற்றி. குறிப்பாக மாண்புமிகு திராவிட நாயகன் அவர் சொல்வதை போல தென் தமிழகத்துக்கு இன்று இவ்வளவு வளர்ச்சி வந்திருக்கிறதுனால் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. முந்தைய காலங்களில் அப்படி இல்லை. எல்லாமே தென் தமிழகத்தில் அவங்க கை வாங்கியிருக்கு, இவங்க கை வாங்கியிருக்கலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அவர்களெல்லாம் செய்ய தவறிய ஒரு விடயத்தை இன்று மாண்புமிகு திராவிட நாயகன் செய்து காட்டியிருக்கிறார். இன்னும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி இன்னும் மென்மேலும் தென் தமிழகம் உயரப்போகிறது என்பதற்கான எடுத்துக்காட்டு இந்த இந்த விஷயம்.
ஷிப்பிங் யார்டு, அந்த ஏரோஸ்பேஸ், இந்த
ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸு மற்றும் ஷிப் பில்டிங்கில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாய்ச்சலில் தமிழ்நாடு இருக்கிறது. இதன் மூலம் மிகப்பெரிய புதிய திட்டங்கள், மிகப்பெரிய ஆன்சிலரி யூனிட்ஸும் இது இதன் மூலம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது டீட்டெயில் இன்னும் சொல்ல முடியாது, நான் பொறுமையாக சொல்றேன்.
ஒன் ட்ரில்லியன் டாலர் அப்படிங்கிறது டுவெண்ட்டி தேர்ட்டி அப்படிங்கிறது நம்மளோட எய்ம். எப்படி போயிட்டு இருக்கு?
அதற்கேற்ப அதான் நீங்கள் இந்தியா வளர்ச்சி, இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சியோட டபுள் மடங்கு கிட்டத்தட்ட நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம். எக்கனாமிக் க்ரோத்தில் அவங்க சிக்ஸ் பாயிண்ட் நைன்ல இருந்தாங்கன்னா நம்ம நைன் பாயிண்ட் சிக்ஸ் நைன்ல இருக்கோம். எனவே அப்படிப்பட்ட ஃபைவ் பாயிண்ட் நைன்ல இருக்கிற இந்தியா இப்போ நம்ம நம்ம நைன் பாயிண்ட் சிக்ஸ் நைன்ல இருக்கோம். எனவே அப்படிப்பட்ட வளர்ச்சி திராவிட மாடல் அரசாங்கத்தின் மூலமாகத்தான், திராவிட நாயகன் அவர்களின் இந்த விடியல் ஆட்சியின் மூலமாகத்தான் தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிறது. இன்னும் பெரிய வளர்ச்சி காத்திருக்கிறது. ஒவ்வொரு முதலீடு வரும்பொழுதும் அந்த வேலைவாய்ப்புகள் உருவாகிறது, அந்தந்த பகுதியில் அந்த வேலைவாய்ப்பு உருவாகிறது, பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி உருவா உறுதி செய்கிறது. ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் அந்த தொழில் புரட்சி நடக்கும்பொழுது அங்க இருக்கிற மக்களின் அந்த வாழ்வாதாரம் பெருகும் பொழுதுதான் ஒன் ட்ரில்லியன் டாலர் அந்த கனவு ரொம்ப எளிதாக சீக்கிரமா அடைய முடியும். எனவே அதை நோக்கித்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
உங்க துறையில இன்னைக்கு எத்தனை புரிஞ்சுக்கணும்?
இன்னைக்கு இரு மொத்தம் நாற்பத்தொன்னு, அதுல இருபத்தி ரெண்டு லார்ஜ் இண்டஸ்ட்ரீஸ், ஒரு நைன்டீன் எம்ஓயூஸ் வந்து எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி, சரிங்களா? ஆனால் முப்ப முப்பத்தி ரெண்டு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி வந்து தென் தமிழகத்துக்கு மட்டுமே கொண்டு வந்துருக்கோம்.
ஏற்கனவே சொன்னாங்க தொண்ணூறு சதவீத வேலை வாய்ப்பு வின்ஃபாஸ்ட்ல வந்து
எல்லாமே அவங்க வின்ஃபாஸ்ட்ல அவங்க வந்து முதல்ல இங்கெல்லாம் கிடைக்குமா அப்படின்லாம் கேட்டாங்க. இல்ல, நிச்சயமா கிடைக்கும்னு நிரூபித்திருக்காரு எங்களது துணை முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். நாங்கள் இந்த மாதிரி வின்ஃபாஸ்ட் நிறுவனம் நான் முதல்வன் திட்டம் மூலமாக வின்ஃபாஸ்ட் நிறுவனத்தில் கேட்குறாங்கண்ணே அப்படின்னு கேட்டிருந்தோம். அப்போ அவர் சொன்னது வந்து அப்போ நாங்கள் நான் முதல்வன் மூலமாகவே நாங்கள் ட்ரெயின் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற நம்ம கலெக்டர் இளம்பகவத் அவர்களிடம் சொல்லி கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது பேர் அவங்க ட்ரைனிங்க்கு எடுத்து அவங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்து அதன் மூலம் நூ முந்நூற்றி நாலு பேரை இங்கே வின்ஃபாஸ்ட்டுக்கு அனுப்பிச்சு இன்னைக்கு அங்கே வந்து இரநூத்தி இருபத்தொம்பது பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க. அதுதான் திராவிட மாடல் அரசின் மிகப்பெரிய ஒரு வெற்றி. நன்றி.